வணக்கம். குழந்தைகளின் பல் வளர்ச்சியும் அவற்றின் பராமரிப்பும். பற்கள் என்பது மிகவும் முக்கியமானவை. கடினமான உணவுகளை உட்கொள்ள பற்களே உதவுகின்றன. குழந்தைகளின் பல் வளர்ச்சி என்பது மிகவும் முக்கியமான தருணம். அதனால் குழந்தைக்கு பல் முளைக்கும் தருணத்தில் கால்சியம், பாஸ்பரஸ், வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் டி அதிகமுள்ள பால், பழங்கள், பச்சை காய்கறிகள், மீன், முட்டை போன்றவற்றை பாலூட்டும் தாய் உட்கொண்டால் குழந்தைக்கு பல் முளைத்தலில் சிரமம் இருக்காது. மேலும் பல் முளைக்கும் பருவத்தில் குழந்தையின் கை நகங்களையும் விரல்களையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இல்லையென்றால் விஷக்கிருமிகள் குடலினுள் சென்று வயிற்றுப்போக்கு ஏற்படும். 6 மாதத்தில் ஆரம்பித்து 24 மாதத்திற்குள் தற்காலிகமான 20 பற்களும் முளைத்துவிடும். தற்காலிக பற்கள் 20ம் 6 வயதிலிருந்து 12 வயதுக்குள் விழுந்து அதற்கு பதில் 28 நிரந்தர பற்கள் முளைத்துவிடும். நிரந்தர பற்கள் மொத்தம் 32. அதில் கடைசி கடைவாய் பற்கள் 4ம் 25 வயதில் முளைக்கும். குழந்தைகளுக்கு பல் துலக்கும் நல்ல பழக்கத்தை 2ஆம் வயது இறுதியில் துவக்குவது நல்லது. அதுவரையில் உணவு உட்கொண்ட பிறகு, முக்கியமாக செயற்கை இனிப்பு பண்டங்களை உண்ட பிறகு தண்ணீர் விட்டு வாயை கழுவினாலே பற்கள் தூய்மையாகும். எனவே குழந்தைகளின் பல் வளர்ச்சியிலும் அதனை பராமரிப்பதிலும் தாய் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். அப்போதுதான் குழந்தையின் பிற்காலத்தில் பல் சொத்தை, பல் உடைதல் போன்றவைகள் வராமல் பாதுகாக்க முடியும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.